என்று ஜாவா மூலம் எழுத்துருவிலிருந்து பேச்சுருவி, எழுத்தை வந்து பேச்சாக மாற்றுகிற ஒரு Java based Tamil text to speech synthesizer, அது இன்னும் முடிகிற தருவாயில் இல்லை. Tamil தரவு மேலாண்மை பொதி, தகவல் தள மின் அகராதி Tamil ஆங்கிலம் இ டிக்ஷனரி என்று பெயர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். Tamil பேச்சு மொழியிலிருந்து எழுத்துரு, பேச்சை எழுத்தாக மாற்றுகிற ஒரு மென்பொருள். இந்த சொல்லாய்வு கருவிகள் இப்பொழுது பல இன்றைக்கு அளிக்கப்பட்ட கட்டுரைகள் கூட இதை சார்ந்த பல கட்டுரைகள் இன்றைக்கு படிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அரங்குகளிலும் அது சொல்லப்பட்டிருக்க கூடும். சிலிடப்பேசி நுண்ணறிவு தகவல் பெறும் அமைப்பியல், திருக்குறள் மற்றும் திருக்குறளை வந்து இப்பொழுது செல்பேசியில் செல்பேசியில் பெறுவதற்கான வசதிகளை இப்போ உருவாக்கி தந்திருக்க உருவாக்கி முடித்திருக்கிறார்கள். அது இந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் என்ற நோக்கியா, சாம்சங் இது போன்ற நிறுவனங்கள், இந்த சர்வீஸ் கொடுக்கிற நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்கள் இந்த இதை கொடுக்க முடியும். செல்பேசியில் செல்பேசிகளிலேயே இந்த கொடுக்க முடியும். அந்த பொன்விழி எடுத்துருவி என்று சொன்னேன். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அந்த பொன்விழி ஒரு ஒரு தமிழில இருந்து தமிழுக்கு ஒரு ஓசிஆர் என்ற ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னிஷன், அதற்கு பேர் பொன்விழி. அது எழுத்துக்களை எப்படி மாற்றும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தந்திருக்கிறோம். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அக்யூரசி என்று சொன்னார்கள் சிலர்லாம். அந்த ஆங்கிலத்திலேயே இப்போ தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு விழுக்காட்டுக்கு மேல் அதனுடைய துல்லியம் இருப்பதில்லை. அதுல என்ன சிக்கல் என்றால், நாங்க வந்து இந்த ஆங்கிலத்தில் இருக்கிற ஓசிஆரோட பயன்படுத்தி பார்த்தோம். நாங்க ஒரு பாடத்தை உடைய தளத்தில் இட வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்தில் இருக்கிற அந்த இந்திரா காந்தி ஓபன் யூனிவர்சிட்டியினுடைய ஆங்கில பாடங்களை எங்களுடைய தளத்தில் போட வேண்டும் என்பதற்காக தட்டச்சு செய்வதற்கு நேரமாகும். ஆகவே இந்த ஓசிஆர் பயன்படுத்தி நாம் விரைவாக செய்துவிடலாம் என்று நாங்கள் போடுகிற போது அதிலே பல சிக்கல்கள், அந்த எழுத்துக்கள் எழுத்துக்கள் தெளிவாக இல்லை என்று சொன்னால் எழுத்துக்கள்ல சில புள்ளிகள், அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரி சில மெர்ஜாய் அந்த எழுத்துக்கள் வந்து சி வந்து ஓ மாதிரி இருக்கும். அது சிய வந்து சில ஏதாவது புள்ளி நடுவில் புள்ளி இருந்துச்சுன்னா அது ஓன்னு காட்டும். ஓ வந்து சி ஆகும், ஏ வந்து வேற ஒரு எழுத்தாக மாறி தரும். இந்த மாதிரி அந்த எழுத்துக்களுடைய தரத்தை பொறுத்து அந்த இன்றைக்கு ஓசிஆர் என்று நூறு விழுக்காடு துல்லியமான மென்பொருள் என்று சொல்ல முடியாது. ஆகவே இந்த தமிழையும் கூட பார்த்தீங்கன்னா இந்த கா அந்த எழு இந்த சில எழுத்துக்கள் எழுத்துக்களை வந்து நீங்க இங்க இருக்கிற செயல் நீங்க படித்து பார்த்தீங்கன்னா பல சொற்கள் உங்களுக்கு அது தெளிவாக அது எடுத்து கொடுத்திருக்காது. ஆகவே இந்த சிக்கல்கள் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான முயற்சிகள் பலர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஒரு மாணவி கூட இங்கே படித்திருக்கிறார்கள் ஓசிஆர். அது சொன்னாங்க, நாங்கள் முன்னாலே ஏற்கனவே இதை போன்ற ஒரு ஓசிஆர் செய்யப்பட்டிருக்கிறது, அது தெரியுமா, அதுல என்ன சிக்கல்கள் இருக்கிறது என்றெல்லாம் கேட்டேன். இன்றைக்கு இருக்கிற ஒரு சிக்கல் என்னவென்னா, இங்க இங்க நம்ம இருக்கிற ஆய்வுல எல்லோரும் எல்லாம் அப்படி பறந்துபட்டு அவர்கள் அந்த ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் தொடர்பில்லாமல் அந்த ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பொதுவாக இந்தியாவை பற்றி சொல்வதென்றால் இந்தியா ஏழை நாடு இல்லை. The India is not a poor country, but Indians are poor. India ஏழை நாடு அல்ல, ஆனால் இந்தியர்கள் ஏழைகள். இதனுடைய என்ன பொருள் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஆகவே இதுல வந்து செய்கிற முறை, நாம் நாம் செய்கிற பணிகள், அதனுடைய தாக்கம், அதனுடைய வீச்சு என்பதெல்லாம் சரியாக இருந்தாலும் கூட ஒவ்வொருவரும் ஒரே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரீஇன்வென்டிங் தி வீல் என்று சொல்வார்கள். ஒருத்தர் வந்து ஒரு சக்கரத்தை கண்டுபிடிக்கலாம், இன்னொருத்தர் இன்னொரு மேல மேற்கொண்டு வண்டியை கண்டுபிடிக்க வேண்டும், இன்னொருத்தர் அது இழுப்பதற்கான வசதிகளை செய்து தர வேண்டும். ஆனால் ஒவ்வொருத்தரும் சக்கரத்தையே கண்டுபிடித்துள்ளதால் நமக்கு சக்கரம் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு இருக்கிற இந்த ஆராய்ச்சிகள் என்பது, நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய அனுபவத்தில் அந்த Tamil இணை பல்கலைக்கழகத்திலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியராக இருந்த போது ஏற்பட்ட இந்த அனுபவத்திலும் ஒரே மாதிரி ஆராய்ச்சிகளை பல பல இடங்களிலே சொல்லி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்க காலையில பேசிக் கொண்ட போது சொன்னார்கள், அந்த தகவல் தளம் எங்க எந்த பல்கலைக்கழகத்தில் எந்த ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தளம் வந்து இன்றைக்கு கணிப்பொறியில எளிதாக சொல்லிவிட முடியும். ஒருவர் அந்த துறையில் நான் ஆராய்ச்சி செய்ய போகிறேன் என்று சொன்னால் அவருக்கு அதற்கான வசதிகளை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசதிகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நாம் இதுவரைக்கும் செய்யவில்லை. ஆகவே இந்த ஓசிஆர் இவர்கள் மேற்கொண்டு செய்கிறவர்கள், இன்றைக்கு இருக்கிற மாணவர்கள் அல்லது இதை இதை தொடர்பாக செய்கிற விஞ்ஞானிகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதில் இருக்கிற குறைபாடுகளை கண்டறிந்து இதை மேம்படுத்த வேண்டும். Tamil ஆங்கிலம் அதே மாதிரி ஒரு மென்பொருள். இப்ப தமிழ்ல ஆங்கிலத்துல நம்முடைய அமைச்சர் ஒருவர் இதுல பார்லிமெண்ட்ல தமிழ்ல பேசினா பேச முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சிக்கல்லாம் இருக்குங்க. இப்படி ஒரு மென்பொருள் இருந்தா தமிழ்ல பேசுவதை ஆங்கிலத்திலும், ஆங்கிலத்தில் பேசுவதை தமிழிலும் மொழிபெயர்க்கக்கூடிய மற்ற மொழிகளில் இருக்கிறது, இந்தியில இருக்கிறது, மற்ற மொழிகள்ல சில மொழிகள் இருக்கிறது, ஆனா தமிழ்ல இல்ல. ஆகவே அத்தகைய ஒரு மென்பொருளை உருவாக்க வேண்டும். இது வந்து ஒரு பத்தாயிரம் சொற்களை இங்க தந்திருக்கிறார்கள். பத்தாயிரம் சொற்கள்ல நீங்க அதுல இருக்கிற சொற்களை உள்ள ஒரு ஆங்கில சொல்லை சொன்னால் அது தமிழ்ல அதை மொழிபெயர்த்து கொடுக்கும். இப்படி நீங்க இந்த இன்டர்நெட் எக்ஸிபிஷன்ல போனீங்கன்னா மத்திய நிறுவனம் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து நிறைய அரங்குகள் வைத்திருக்கிறார்கள். அவங்களும் இந்த மாதிரி ஒரு பணிகள் செய்திருக்கிறார்கள். ஆனா அவர்கள் வந்து இந்த பொனட்டிக் ஓரியன்டா அவங்க வந்து டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கன்னா அது கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரி வரும், அதான் கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரி வரும் வரும். ஆகவே சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா கணிப்பொறி அது வந்து சீர்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு சில காலம் ஆகும். ஆனால் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். நமக்கு வந்து அப்பப்போ விட்டு விட்டு செய்கிற காரணத்தினால் திருப்பி திருப்பி செய்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறோம்.
Tamil சொல்வலை இதுல வந்து பல ஒரு ஒரு சொல்லை சொல்ல சொன்னால் அந்த சொல்லினுடைய பேரடைம்ஸ், மரபு சொற்கள், அதனுடைய மாற்று சொற்கள், அது போன்ற சொற்கள் என்ற சொற்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு மென்பொருளை இங்க Tamil இணைய பல்கலைக்கழகத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். படி, படிக்கட்டு, அதனுடைய பொருள், அப்புறம் அதில் அதுக்கு வந்திருக்கிற அதனுடைய வேறுபட்ட பொருள்கள், அதை எல்லாத்தையும் ஒரு கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த இ டிக்ஷனரி என்ற சொல்லில் அந்த திரும்பு என்ற ஒரு சொன்ன சொன்னா அந்த திரும்பு என்ற சொல் எப்படியெல்லாம் மாறி வரும் என்ற ஒரு மென்பொருளை செய்து தந்திருக்கிறார்கள். அந்த சொற்களை இங்கே காலை இந்த இவர் கூட காலையில் இதற்கு முன்னால் இருந்த அமர்வில் சொன்னார். அந்த உருபனியல் தெய்வசுந்தரம் அவர்கள் அந்த பேர் சொன்னார்கள். ஒரு மரம், ஒரு மரங்களை பற்றி மட்டும்தானடா அப்படிங்கிற ஒரு சொல்ல நீங்க சொன்னீங்கன்னா அதனுடைய வேறுபட்ட அந்த உருவுகளை அது கொடுக்கும். பெயர் சொல், மரம், பன்மை, கல், வேற்றுமை, இந்த இலக்கண உருவுகளை எல்லாம் அது தரக்கூடிய வகையில அந்த மென்பொருளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த அந்த மென்பொருள் இன்றைக்கும் மேம்ப மேம்பாட்டு அடைய பல முயன்று கொண்டிருக்கிறார்கள். பேச்சிலிருந்து எழுத்துக்கான மென்பொருள் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. நம்ம நீங்க பேசுறத வந்து அதை அப்படியே தட்டச்சு செய்து எழுத்துக்களாக மாற்றி தருகிற ஒரு மென்பொருள் ஓரளவுக்கு முழுமை பெற்று வந்திருக்கிறது. ஒரு இந்த விவசாய வேளாண்மை துறை சார்ந்த ஒரு விவசாயி வந்து சொன்னா அந்த அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை அப்படியே அதை அச்சிட்டு தரக்கூடிய, நான் அவர் எழுதி கொடுக்க முடியாது, ஆனால் சொல்ல முடியும், பேச முடியும். அவர் பேசுவதை அச்சிட்டு தாளாக மாற்றுவதற்கான ஒரு மென்பொருளை இப்பொழுது உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இது மாதிரி ஒரு அவர் பேசுனது இது வந்து ஆக்சுவலா அவர் பேசுறத இப்படி எல்லாம் மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறோம். ஒரு ஏக்கருக்கு நாலு பாக்கெட் அசோசியேட் பயிரெல்லாம் மற்றும் நாலு பாக்கெட், இப்படி அவர் சொன்னதை வந்து அப்படியே அச்சிட்டு கொடுக்கும். கையெழுத்து இந்த ஹேண்ட் ரிட்டன் ஓசிஆர் என்று சொன்னார்கள். அந்த கையெழுத்தை வந்து தட்டச்சு மாற்று மாற்றுகிற ஒரு பொறியையும் இப்பொழுது நாங்கள் எங்களுடைய திட்டத்தின் கீழ், இந்த மென்பொருள் திட்டத்தின் கீழ் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் கையெழுத்து, இந்த உங்களுக்கு வலது பக்கத்துல இருக்கிறத கையெழுத்து, அது எப்படி அது ஓசிஆர்ல மாற்றும் போது என்ன மாதிரி மாறி சொற்கள் எல்லாம் மாறி வரும். இந்த கா எல்லாம் சரியாக இல்லை என்று சொன்னால் அது வந்து டூ மாதிரி வந்துடும், சூ மாதிரி, கா வந்து சூ மாதிரி வரும். இப்படி சில சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த சிக்கல்கள் எல்லாம் சீர்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொண்டு செய்ய வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மென்பொருட்கள் எல்லாம் செல்பேசிகள் செல்பேசிகளில் Tamil குறுஞ்செய்தி தகவல்கள் இந்த மென்பொருள் உருவாகி இருக்கிறது. இதுல வந்து நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொன்னா, திட்டங்கள் தொடங்கப்பட்ட காலம், அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற நேரம், ஆனால் அவர்கள் முடித்திருக்கிற நேரம். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஆறு மாதம் தான் நேரம் கொடுத்திருப்போம், ஆனால் அவங்கள ஆறு ஆண்டுகள் எடுத்திருப்பாங்க. இது ரொம்ப. ஆனா இதுல இன்னொரு செய்தியும் சொல்ல வேண்டும், அது அவருடைய தவறு இல்லை. என்னன்னா அவங்க ஒரு திட்டத்தை கொடுத்து இவங்களுக்கு திட்டத்துக்கு இதெல்லாம் வந்து ஒரு செயல் திட்ட மைல்ஸ்டோன்ஸ் என்று சொல்லுகிறோம்.